திருச்சிற்றம்பலம். கல்யாணசுந்தரர் திருவடியை பூசித்தால் பிரம்மனும் தலையசைக்க திருமணத்தை முடித்தருளுவார். அர்த்தநாரீசராகிய உமையொரு பாகத்தவரை பூஜித்தால் போகத்தில் மிக மோகம் விளைப்பர். சோமாஸ்கந்தரை வழிபடின் நற்புத்திரப்பேறும் சந்தான விருத்தியும் அளிப்பர். சக்கரப்பிரதரை வழிபட்டால் உலகம் வியப்ப பெரும் போகம் அளிப்பார். தட்சிணாமூர்த்தியின் திருவடியை வணங்கினால் தன்பால் அன்பும் உலகத்தின்பால் உவர்ப்பும் உண்டாக்குவார். பிக்ஷாடனரை வழிபடின் உலக போகத்தில் வெறுப்பை உண்டாக்குவார். கங்காளரை அன்பு செய்யின் அவர் உலகம் முழுவதும் ஏவல் கேட்ப வைராகியத்தை அளிப்பார். காமதகனமூர்த்தியை வழிபட்டின் மெய்ஞ்ஞானம் தோன்ற தம் திருவடியைச் சாரும் பக்குவத்தை உண்டாக்குவார். காலாரியின் திருவடியை தொழுதால் பரிபாகம் பெற்ற அன்பர்களின் துன்பங்கள் அனைத்தையும் துடைத்து அபயம் அருளுவர். சலந்தராரியை தொழுதால் அச்சமின்றி யோகம் செய்வாரின் கோபக்கனலை அழிப்பர். திரிபுராரியின் திருவடியை தொழுதால் மாறுபட்ட ஆன்மாக்களை வசப்படுத்தும் முக்குணங்களையும் மாற்றுவார். சரபமூர்த்தியின் திருவடியை தொழுதால் வலிய கன்மங்களும் மாயையும் விலக கடைக்கண் நோக்கம் செய்வார். நீலகண்டர் திருவடியை துதித்தால் ஆணவமலம் இனி தனக்கு இடமில்லை என்று ஓடும்படி திருக்கடைக்கண் அருளுவார். மனத்தை ஒருமைப்படுத்தி திரிபாத மூர்த்திக்கு அடிமை செய்யின் மீளவும் கருவில் புகுதலை வெறுக்கின்ற சரியை கிரியை யோகங்களில் முயலும் முறைமையினை அருளுவார். ஏகபாத மூர்த்தியை வழிபடின் மனம் ஞான நிஷ்டையை விரும்ப அருளுவார். வேதங்கள் நான்கையும் நாயாக வரச் செய்யும் வடுகராகிய பைரவரை பூஜித்தால் வாழ்நாள் முழுவதும் ஆசையை வென்று வாழ்வார்கள். ரிஷபாரூடரை வணங்கின் பரிபாகிகட்கு கருணை செய்து பாதுகாப்பர். சந்திரசேகரர் திருவடியை மனத்தால் நினைத்தால் பிறப்பு இறப்புகளில் அச்சம் தோன்றச் செய்வர். ஆனந்த நடராஜருக்கு அடிமையாயின் பொறியடக்கம் பெற்றோர்க்கு அவர் ஆனந்த வெள்ளம் பெருகச் செய்வர். கங்காதர மூர்த்தியை வழிபடின் உயிர்கட்கு இடையீடில்லாத ஆனந்தம் அருளுவர். சொல்லிய இருபத்து நான்கு மூர்த்திகட்கும் மூலமாய் அருவுருவ திருமேனியாய் தோன்றியது சிவலிங்க மூர்த்தியாகும். சிவலிங்க மூர்த்தி செல்வம், அரசாளும் பெருமை, தேவர் உலகு ஆளும் பெருமை இவை அனைத்தையும் விட்டு வீடு அடையும் பேறு இவற்றுள் எதை விரும்பினாலும் விரைவிற் அருளும். திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தின் கவிராட்சச கச்சியப்ப முனிவர் அருளிய பேரூர் புராணத்தில் காலவன் வழிபடு படலத்தில் இருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.